ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான இந்த வெயிலுக்கு இதமான ஒரு குளு குளு நுங்கு சர்பத் பார்க்கலாம். இந்த இதுக்கு வந்து நுங்கு வந்து கடைகள் அங்கே வெளியில் கிடைக்கும் மார்க்கெட்டில், அதை வாங்கிட்டு வந்துருங்க. அதிலோட உள்ள மேல் தோலை வந்து நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு அலசி வச்சுக்கோங்க. அலசி வச்சுட்டு அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் நுங்கு வந்து கொஞ்சம் சுற்றி எடுத்துட்டோம்னா அந்த நுங்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் வந்து தேவையான அளவு நன்னாரி சர்பத்து நன்னாரி சர்பத்து நான் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு சர்க்கரை வந்து தேவையான அளவு இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவு இனிப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஐஸ் கட்டியை போட்டுக்கோங்க. ஐஸ் கட்டி ஒரு மூணு நாள் எடுத்து போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஜில்லுன்னு இருக்கும். திரும்பவும் ஐஸ் கட்டியை நம்ம போட்டுக்கலாம் குடிக்கும்போது. இப்போ போட்டுட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம எதில் குடிக்க போகிறோமோ அதில் ஊற்றிடுங்க. நல்லா ஊற்றிட்டு இதில் வந்து சப்ஜா விதையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. மேலே மேலே போட்டுக்கோங்க. நுங்கு கொஞ்சோண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க தனியாக எடுத்து அதையும் வந்து இதில் மேல் டாப்பில் போட்டுட்டு இப்போ இதில் நீங்கள் தேவையானது நட்ஸு கூட போட்டுக்கலாம். நான் வந்து சப்ஜா விதையும் அந்த மேலே நுங்கும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். இப்படியே நம்ம வந்து அதில் ஐஸ் கட்டி வேணும்னா ரெண்டு ஐஸ் கட்டியை போட்டு உங்களுக்கு சில்லுன்னு வேணும்னா குழந்தைங்களுக்கு கொடுங்க. சூப்பராக இருக்கும் நுங்கு சர்பத்து. இந்த வெயிலுக்கு நல்லா வெயிலை போக்குற இதமான நுங்கு சர்பத்து ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.